ஆகஸ்ட் மாதம் 13ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தகப்பனுமாய் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை மறவாமல் எங்களை நேசிக்கிற, எங்களை விட்டு கொடுக்காத, எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கிற, எந்த சூழ்நிலையிலும் எங்களை தள்ளி விடாத, எங்களை மறந்திடாத, எங்களை நினைவு கூறுகிற எங்கள் பரலோக தகப்பனே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா என்று அன்பாய் உம்மை அழைத்து உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் என்று உரிமையோடு வாஞ்சையோடு உம்முடைய சமூகத்துல அப்பா தந்தையே என்று அறிக்கையிட்டு கூவி அழைத்து உம்முடைய சமூகத்துல நன்றி நிறைந்த இருதயத்தோடு வந்து நிற்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தீரே, எங்களை பராமரித்தீரே, உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்தீரே. எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்திற்கும் விலக்கி அப்பா உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்தீரே. உமக்கு நன்றி ஐயா. எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு விலகாதவராய், எங்களுக்காக யாவையும் செய்கிறவராய், செய்து முடிக்கிறவராய், எங்களுக்காய் போராடுகிற தெய்வமாய், எங்களோடு எங்களிலிருந்து வாழுகிற தெய்வமாய், எங்கள் இருதயத்தை அப்பா பலப்படுத்துகிற திடப்படுத்துகிற நல்ல தகப்பனாய் நீர் ஒருவர் மாத்திரமே இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் செய்த நன்மைகளை நாங்கள் நினைவு கூர்ந்து அறிக்கையிடுகிறோம். அப்பா, உடல் தேவைகள், உள்ள தேவைகள், ஆவிக்குரிய தேவைகள் என்று சொல்லி ஒவ்வொன்றையும் தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவாய் வந்து எங்களுக்கு நீர் சந்தித்து கொடுத்தீர். சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாய் அனுப்பினீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை நீர் தாங்கிக் கொண்டீர், எங்களை தப்புவித்தீர். எங்களை சுற்றிலும் நெருப்பு கோட்டையை, அக்கினி கோட்டையை, உம்முடைய இரத்த கோட்டை வைத்து எங்களுக்கு பாதுகாப்பாய் முன்னும் பின்னும் வலமும் இடமும் இருந்து எங்களை சூழ்ந்து நின்று எங்களை தப்புவித்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 அல்லேலூயா, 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 மாட்சியும் மகத்துவமும் ஆராதனையும் ஒருவருக்கே என்று சொல்லி விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து, எல்லா தூயர்களோடு இணைந்து, காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம், இஸ்ராயேல் எடுக்கிற துதியில மகிழ்கிற தெய்வம், இறங்கி வருகிற தெய்வம், எரிகோ மதிலை துதிக்கும் பொழுது உடைத்த தெய்வம், சிறையிருப்புகளை மாற்றுகிற தெய்வம், பவுலும் சீலாவும் சிறையில் துதித்த பொழுது எல்லா சிறைகளையும் சிறை கதவுகளையும் உடைத்து அற்புதங்களை அடையாளங்களை நிகழ்த்தின தெய்வம், விடுதலை தந்த தெய்வம். எங்கள் மத்தியிலும் கூட நாங்கள் துதி எடுக்கும் பொழுது, உம்முடைய நாமத்தை அறிக்கையிடும் பொழுது, உம்மை நாங்கள் ஆராதிக்கும் பொழுது, உம்முடைய உயிருள்ள நாமத்தை உயர்த்தும் பொழுது, உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்கள் மத்தியிலும் இறங்குவதற்காய் நன்றி. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகளையும் உடைப்பதற்காய் நன்றி.
உடைக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய இருதயங்களை நீர் உருமாற்றி பண்படுத்தி பதப்படுத்தி எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காய் நன்றி. எங்கள் வாழ்க்கை நடக்கிற எல்லா விதமான அனுபவங்கள், நன்மையானவைகள், தீமையானவைகள், எங்களை உம்மோடு சேர்க்கிறவைகள், உம்மிடமிருந்து எங்களை விலக்குகிறவைகள் யாவற்றையும் நீர் அனுமதித்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பண்படுத்துவதற்காக நன்றி. எல்லா அனுபவங்களிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதற்காய் நன்றி. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி எங்கள் பலவீனத்தில் உம்முடைய வல்லமை வெளிப்படுத்துவதற்காய் நன்றி. எங்கள் பலவீனத்தில் எங்கள் தனிமையாய் விடாமல், இதோ உன் ஓட்ட பாதையில் நீ தனிமையாய் இல்லை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என் நீதியின் வலதுகரம் உன்னோடு கூட இருக்கிறது என்று சொல்லி எங்கள் விரல்களை போருக்கு பழக்குவித்து உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் உம்முடைய காயப்பட்ட கரத்தினால் நீர் எங்களை தாங்குவதற்காக நன்றி. எந்த சூழ்நிலையிலும் எங்களை அவமானத்திற்கு உள்ளாக்க விடாமல், எங்களை நிந்தைக்கு உள்ளாக்க விடாமல் எங்களை தலை நிமிர பண்ணுவதற்காக நன்றி. உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் அப்பா, யார் முன்னாடியும் நாங்கள் அவமானப்பட்டு நிற்காதபடிக்கு எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல், உலகத்திற்கோ உலக மனிதர்களுக்கோ உலக சூழ்நிலைகளுக்கோ எங்களை விட்டு கொடுக்காமல் மார்போடு சேர்த்தணைத்து எங்கள் சார்பாக செயலாற்றுவதற்காய் நன்றி. எங்களை உரிமை சொந்தம் கொண்டாடுவதற்காய் நன்றி. தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் உறவுகள் மறந்தாலும் சமுதாயம் எங்களை வெறுத்து ஒதுக்கினாலும் பாவ பாவி என்று பட்டம் கட்டி எங்களை தள்ளி வைத்தாலும் நாங்கள் இருக்கிறபடியே எங்களை நேசிக்கிற தெய்வம், எங்கள் கடந்த கால வாழ்க்கை, எங்கள் நிகழ்கால வாழ்க்கை, எங்கள் எதிர்கால வாழ்க்கை எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்திருக்கிற தெய்வம், படுக்கையில் நாங்கள் வடிக்கிற கண்ணீரை அறிந்திருக்கிற தெய்வம், எங்கள் இதயத்தின் சிந்தைகளை எண்ணத்தின் ஏக்கங்களை அறிந்திருக்கிற தெய்வம், உமக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. நாங்கள் நடப்பது, நாங்கள் படுப்பது, நாங்கள் எழுவது எல்லாவற்றையும் ஆய்ந்தறிந்திருக்கிறீர். அப்பா, வாயிலிருந்து ஒரு வார்த்தை ஒரு சொல் உருவாவதற்கு முன்பதாகவே நீர் அனைத்தையும் அறிந்திருக்கிறீர். உம் பிரசன்னத்தை விட்டு நாங்கள் எங்கு செல்லக்கூடும்? அப்பா, உம்முடைய பிரசன்னத்தை விட்டு நாங்கள் எங்கு தப்பிச் செல்ல முடியும்? ஆண்டவரே, எங்கும் நிறைந்திருக்கிறது உம்முடைய பிரசன்னம். தாவீது ராஜா அறிக்கையிடுவது போல உம் வலப்பக்கத்தில் தான் எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உம்முடைய பிரசன்னத்தில் தான் எங்களுக்கு பேரின்பம் உண்டு என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா, உம்மை விட்டு பிரிந்து ஒரு நொடி பொழுது கூட நாங்கள் வாழ முடியாது என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, செத்த நடைபிணம் போல, உலர்ந்த எலும்புகளைப் போல, உயிரற்றவர்களாய் செத்த நடைபிணம் போல அப்பா மூச்சற்றவர்களாய் நாங்கள் வாழ்வோம் ஐயா. நீர் இல்லை என்றால் அப்பா, உம்முடைய கரம் எங்களை தாங்கவில்லை என்றால், உம்முடைய பார்வை எங்கள் மீது படவில்லை என்றால், ஒரு நொடி பொழுது நீர் எங்களை மறந்து விட்டீர் என்றால் அப்பா நாங்கள் மடிந்து விடுவோம் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நீர் மாத்திரம் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய கரம் எங்களை சுமக்கவில்லை என்றால், உம்முடைய பார்வை எங்கள் மீது படவில்லை என்றால் அப்பா என்றோ எப்பொழுதோ நாங்கள் மடிந்திருப்போம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நிற்பதும் நாங்கள் நிலைகுலையாமல் ஓடிக்கொண்டிருப்பதும் எவ்வளவு போராட்டத்தின் மத்தியிலும் வெறுமையின் மத்தியிலும் ஏமாற்றங்களின் மத்தியிலும் தோல்வி இழப்புகளின் மத்தியிலும் நாங்கள் நின்று கொண்டிருப்பது, நிலைகுலையாமல் வாழ்ந்து கொண்டிருப்பது உம்முடைய இரக்கம் உம்முடைய என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்று நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் ஆண்டவரே.
உறவோடு வாழும் மனிதர்கள் நடுவில் தான் நீர் பிரசன்னமாயிருக்கிறீர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிற தெய்வம் இப்பொழுதுமாய் கூட எங்கள் மத்தியில் நீர் இறங்கி இருப்பதற்காக நன்றி அப்பா. ஆவியிலும் உண்மையிலும் பல்வேறு பகுதிகள் இருந்து இந்த இணையதளத்தின் வழியாக அப்பா இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்கள் தனிமையாக இல்லை, திருச்சபையோடு இணைந்து ஆவியிலும் உண்மையிலும் நாங்கள் ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய நாமத்தில் நாங்கள் கூடியிருக்கிறபடினால் எங்கெல்லாம் இந்த ஜெபம் கேட்கப்படுகிறதோ, இந்த ஜெபத்தின் ஒலி எங்கெல்லாம் கேட்கப்படுகிறதோ அங்கெல்லாம் உம்முடைய பிரசன்னம் இறங்குவதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எப்பொழுதும் எந்நாளும் நல்லுறவோடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நீர் விரும்புகிறீர். அப்பா, இதை தான் நீர் எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று சொல்லி அப்பா பிதாவிடம் எங்களுக்காக சீடர்களுக்காக நீர் செபித்தீர். இறை வார்த்தையிலும் கூட நீங்கள் உங்கள் காணிக்கை செலுத்த வரும் பொழுது நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், பிறகு வந்து உங்கள் காணிக்கைகளை செலுத்துங்கள் என்று சொல்லி இறை வார்த்தையில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, அப்படியாக எங்கள் இருதயத்துல சமாதானம் இருக்க வேண்டும், எங்கள் இருதயத்தில் அமைதி நிம்மதி இருக்க வேண்டும், எங்கள் உறவில் பரிசுத்தம் இருக்க வேண்டும், எங்கள் உறவில் மன்னிப்பும் விட்டு கொடுத்தலும் இருக்க வேண்டும். எங்கள் உறவில் ஆண்டவரே மன்னிப்பின்மையோ பகைமையோ வரட்டு கௌரவமோ வைராக்கியமோ இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வந்து உம்முடைய பரிசுத்தமான திருமுகத்தை அப்பா தகுதியான இருதயத்தோடு நாங்கள் உற்று நோக்க முடியும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். ஆமாண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா இந்த உறவுல ஒருவருக்கு ஒருவரிடையே இருக்கிற அந்த அன்புல மன்னிப்புல நாங்கள் நிலைத்திருந்து நாங்கள் உண்மையாகவே கிறிஸ்தவர்கள் என்பதை இந்த உலகத்திற்கு சுட்டி காட்ட, இந்த உலகத்திற்கு எங்களுடைய வாழ்க்கையின் மூலம் உம்மை அறிக்கையிட இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் மற்றவரோடு நல்லுறவில் வாழ்ந்தால்தான் அது உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு அடையாளம் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. உறவோடு வாழும் உள்ளங்கள் நடுவில் இறைவன் தரிசனமாகிறார் என்று சொல்லி தோ நாங்கள் கேட்கிறோமே, அப்படியாக எங்களுடைய உறவில் பரிசுத்தமும் எங்கள் உறவில் தாழ்ச்சியும் அன்பும் எங்கள் உறவில் கண்பும் காருண்யமும் உம்மை போல அப்பா தாழ்ச்சியும் மன சமாதானமும் இருக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ள இருக்கிற எங்கள் குடும்பங்கள்ல இருக்கிற உறவில் வருகிற விரிசல்கள் அப்பா மனிதர் மனிதனுக்கு எதிராக எழுந்து சமுதாயத்துல சகோதரத்துவத்திற்கு எதிராக எழுகிற தீமைகள், விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மைகள், மனிதரை மனிதராக மதிக்க முடியாமல் விட்டு கொடுக்க முடியாமல் ஆண்டவரே ஒருவருக்கு ஒருவர் எதிராக எழுந்து கொலை வரைக்கும் செய்ய துணிகரமான செயல்களை எங்களுடைய சமுதாயத்தில் நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. அப்பா உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலும் படைக்கப்பட்டிருக்கிற சகோதரர்களை இதோ என் பிற சகோதரர்களை என்னுடைய சொந்த சகோதரர்களாக காண முடியாத நிலையை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா அன்பில்லாத உள்ளங்களை, மன்னிக்க முடியாத இருதயங்களை, கல்லாக கல்லாக இறுகி போயிருக்கிற இருதயங்களை உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டு கணக்காக, வருடக்கணக்காக, மாதக்கணக்காக கணவன் மனைவிக்கிடையே பேசாமல் உறவுல விரிசல்களோடு பெற்றோர், பிள்ளைகள், மாமனார், மருமகள், மருமகன் என்று சொல்லி அப்பா எத்தனையோ குடும்பங்கள் அமைதியற்று சமாதானமற்று இருக்கிறார்கள். ஒவ்வொரு குடும்பங்களிலும் உம்முடைய தெய்வீக பிரசன்னம், தெய்வீக சமாதானம் கடந்து வரும்படி ஒப்பு கொடுக்கிறோம். உலகம் தர முடியாத அமைதி, உலகம் தர முடியாத சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயங்களையும் ஆளுகை செய்யும்படி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பெயரளவுல கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தகுதியற்ற மனநிலையோடு, மன்னிக்காத மனதோடு, விட்டு கொடுக்காத மனதோடு, உறவில் விரிசல்களோடு திவ்ய நற்கருணையை நாங்கள் வாங்கி கொண்டு அப்பா எங்களுடைய இருதயத்தை, எங்களுடைய இருதயத்தினுடைய பரிசுத்தத்தை நாங்கள் கரைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. மீண்டும் ஒரு விசையப்பா உம்முடைய ரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக. எங்கள் உறவுகளை பரிசுத்தப்படுத்துவீராக. உறவுல உண்மையையும் உறவுல விசுவாசத்தையும் பிரமாணிக்கத்தையும் கொடுப்பீராக. குடும்பங்களை பிரிந்து போயிருக்கிற குடும்பங்களை உம்முடைய ரத்தத்தினால சுத்திகரித்து மீண்டும் ஒன்று சேர்ப்பீராக. சமாதானமும் சந்தோஷமும் ஒவ்வொரு குடும்பங்களும் நிலவும்படிக்கு இருதயங்களை மீண்டும் ஒன்று சேர்ப்பீராக. விலக்கப்பட்டிருக்கிற பிரிவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் அப்பா உம்முடைய நாமத்தினால மீண்டும் ஒன்றிணைக்கப்படுவார்களாக. அப்பா அந்த திரு குடும்பத்தில் நிலவின தாய் கன்னிமரியாளோடும் சூசையோடும் உம்மோடும் இணைந்த அந்த சமாதானம், நிலவின அந்த சமாதானம், அந்த அன்பு ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்பா நிலவுவதாக. திரு குடும்பங்களாக ஒவ்வொரு குட்டி திருச்சபையும் கட்டி எழுப்பப்படுவதாக. அப்படியாக எங்களுடைய உள்ளங்கள்ல, எங்களுடைய இல்லங்கள்ல உம்முடைய சமாதானம் தங்குவதாக. இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் ஏறெடுத்திருக்கிற ஒவ்வொரு சகோதரர்களையும் சகோதரிகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரோடும் தங்குவதாக, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில நாங்கள் ஜெபம் கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள், ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய பரிசுத்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.